எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டாங்கல் விளையாடுவது எப்படி அப்படின்றத பற்றின பதிவு. அதுலேயும் இந்த தட்டாங்கல்ல ஏழுக்கல் ஆட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி விளையாடுறதுன்றதை பற்றின பதிவு. இதனுடைய இந்த விளையாட்டை எப்படி விளையாடுறது அப்படின்ற முழு பதிவும் A M K Blooming அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்களும் அதை பார்த்து விளையாடி மகிழுங்கள்.